விஜய் தொலைக்காட்சியில் பிரபலமாக ஓடிக்கிட்டு இருக்க தொடர்களில் ஒன்று தான் பாக்கியலட்சுமி சீரியல். பாக்கியாங்கிற குடும்ப தலைவியோட கதையை மையமாக கொண்டு இந்த தொடர் ஒளிபரப்பாகிக்கிட்டு வருது. கணவன் ஏமாத்தினாலும் அப்படியே துவண்டு போகாமல் இப்போ தன்னோட எதிர்காலத்தை நோக்கி தைரியமாக பயணிச்சுட்டு வர்றாங்க பாக்கியா. கோபி அவரை பழி வாங்கணும்னு என்னென்னவோ செய்கிறாரு. அதையும் தாண்டி அவங்க அம்மா ஈஸ்வரியை தன்னோட அழைச்சிட்டும் போயிட்டாரு. இந்த வார ப்ரொமோவும் சுவாரஸ்யமாகவே இல்லை. இன்னைக்கு எபிசோடில் எழில் தன்னோட அடுத்த பட வேலைகளில் முதல் நாளை தொடங்குறாரு. அந்த சீசனை பார்த்ததும் அனைவருமே ஷாக் ஆனாங்க. காரணம், எழிலா இனி விஷால் நடிக்க போகிறது இல்லை, அவருக்கு பதில் நவீன்கிறவர் தான் நடிக்க வந்திருக்காரு. எழிலா நடித்து மக்கள் மத்தியில் ரொம்பவே பிரபலமான விஷால் திடீர்னு சீரியல் விட்டு விலகினது எல்லாருக்குமே ஷாக்கான தகவலாக அமைஞ்சிருக்கு. இனி எழிலா நடிக்க அவருக்கு பதில் நடிக்க போகிற நடிகர் இவர்தானா அப்படிங்கிறது தகவல் வெளியாயிருக்கு. நீங்கள் யாரெல்லாம் பழைய எழில மிஸ் பண்ண போறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.